Seruppugal Jaakkirathai, இந்த டைட்டிலே ஒரு கதை சொல்லுது. ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆக்சுவலாக என்ன என்ன கதை இருக்கும், செருப்புகள் ஜாக்கிரதைன்னு ஒரு புது டேர்ம்ஸ்ல ஒரு டைட்டில் இருக்கு, இதுக்கு பின்னாடி என்ன கதை இருக்கும்னு ஒரு ஆர்வம் தூண்டுது. யார் டைட்டில் சொன்னாங்கன்னு தெரியல, அரவிந்த் சாரா டைரக்டரா தெரியல, இல்லை கௌஷிக் சார் சொன்னாரா தெரியல, பட் ரொம்ப நல்லா இருக்கு, ஒரு பெரிய ஆர்வத்தை தூண்டுது இது. அப்புறம் வந்து சவுத் சீகட் கௌஷிக் சார் பேசும்போது சொன்னாரு, இந்த மாதிரி நாங்கள் வந்து ஒரு நிறைய பிளாட்ஃபார்ம்ல நிறைய ஐ மீன் பேட்டர்ன்ல வந்து இந்த மாதிரி கண்டென்ட்லாம் நாங்கள் ப்ரொவைட் பண்ணலாம்னு இருக்கோம் ஜீல அப்படின்னு சொன்னாரு. அது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஆக்சுவலாக ஒரு மூவியை வந்து ஒரு சிக்ஸ் சிக்ஸ் எபிசோட்ஸாக வந்து இது பண்ணலாம், ஐ மீன் யாரில் வியூ பண்ணலாம் அந்த மாதிரி தான் சொன்னார். அது வந்து ரொம்ப நல்ல விஷயம். நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு, நிறைய ரைட்டர்ஸ்க்கு, நிறைய டைரக்டர்ஸ்க்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு அது கொடுக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவருக்கு நான் ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன் அதுக்கு. Sir thank you so much sir. இன்னும் நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம் அது வந்து ஆக்சுவலாக ஓப்பன் பண்ணி கொடுக்கும். அப்புறம் இந்த இந்த சீரீஸோட ப்ரொடியூசர் என்னோட ஃப்ரெண்டு சிங்காரவேலன், என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, ரொம்ப விஷனரி, அதே சமயம் ரொம்ப என்ன சொல்றது ரொம்ப கிரியேட்டிவான ஒரு ப்ரொடியூசர். நானும் அவரும் சேர்ந்து ஒர்க் பண்ணதில்லை, பட் நான் நிறைய பேசியிருக்கோம், எனக்கு ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு. ஸோ அவர் வந்து அவ்வளோ பேஷனேட்டா இந்த கண்டென்ட்டை வந்து அப்ரோச் பண்ற ஒரு ஆள். ஸோ கண்டிப்பா அவரோட இந்த பேஷனேட் அப்ரோச் வந்து ஒரு பெரிய சக்சஸ் கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அதே மாதிரி இது ஒரு டீம் இருக்கு, இதுல எல்லாருமே ரொம்ப நல்லா வந்து என்ன சொல்றது ரொம்ப பாசிட்டிவா பேசினாங்க எல்லாருமே. அதே மாதிரி ஐந்தாம் வேதம்ல vivek ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க. ரியலி லைக் your work, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு என்ன சொல்றது சின்ன சின்ன எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் கூட ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த ஹியூமர் பார்த்து அழகா நீங்க பேலன்ஸ் பண்ணிருந்தீங்க, அது அது நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி அண்ணன் singampuli அண்ணன், ஆனா நான் வந்து சொன்ன மாதிரி கடவுள் இருக்கான் ஒரு படம் ஒர்க் பண்ணேன். ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் சேர்ந்து ஒர்க் பண்ணோம். ரொம்ப ஜாலியா நான் ஒர்க் பண்ணோம். அதுக்கப்புறம் ஃபோன்ல பேசுவோம் அடிக்கடி. இப்பதான் பார்த்தேன் இந்த மகாராஜா படத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் பார்த்தேன். அண்ணன் பார்க்கும்போது பயம் இருந்துச்சு எனக்கு. அண்ணன் பக்கத்துல வந்து உட்காரும்போது ஒரு பயம் இருந்துச்சு, உண்மையிலேயே இருந்துச்சு, ரொம்ப ஒரு மாதிரி பக்குன்னு இருந்துச்சு. வந்து கை கொடுத்து பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஓ நம்ம அண்ணன் தான் அவரு அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு ஒரு இது வந்துச்சு. இப்படி ஒரு இம்பாக்டை வந்து ஒரு படம் ஏற்படுத்திச்சு, ஆஹ் ஒரு கேரக்டர் ஏற்படுத்திச்சு, ஒரு ஆக்டர் ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா அது எல்லா ஆக்டர்ஸுக்கும் வந்து அமையாத அப்படி ஒரு கேரக்டர் அமைஞ்சிருக்கு அண்ணனுக்கு. ஆனா அது அவ்வளோ அழகா பண்ணியிருந்தாரு. அவரோட லைஃப் டைம்ல ஒரு பெரிய படமா அது அது இருந்திருக்கு. அது அவ்வளோ அழகா வந்து ஒரு பெருந்தன்மையா அதெல்லாம் எல்லா டைரக்டர் தான் சொல்லுவாரு. ஆனா அது எனக்கு தெரியும் அதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய ஒரு ஹார்ட் ஒர்க் இருக்கு அப்படின்ட்டு. ஸோ இந்த இந்த டீம் எல்லாருக்கும், இதுல நடிச்ச காஸ்டிங் க்ரூ எல்லாருக்கும் என்னோட பெஸ்ட் விஷஸ் நான் சொல்லிக்கிறேன்.